Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 25ஆம் அதிகாரம் 1-12 வசனங்கள். அப்பொழுது பரலோகராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும். அவர்களில் 5 பேர் புத்தி உள்ளவர்களும் 5 பேர் புத்தி இல்லாதவர்களுமாயிருந்தார்கள். புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணெயையோ கூட கொண்டு போகவில்லை. புத்தியுள்ளவர்கள் தங்கள் தீவட்டிகளோடும் கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள். நடுராத்திரியிலே, இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள். புத்தி இல்லாதவர்கள் புத்தி உள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவட்டிகள் அணைந்து போகிறதே என்றார்கள். புத்தி உள்ளவர்கள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் இராதபடி நீங்கள் விற்கிறவர்களிடத்திற்கு போய் உங்களுக்காக வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள். அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்து விட்டார். ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடு கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து, ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆமென். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு உவமையாக மக்கள்கிட்ட பேசுகிறாங்க, சீசர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. உவமையின் வடிவிலே பேசுகிறாரு. என்னன்னா, 10 கன்னிகைகளை குறித்து. பரலோகராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும். பாருங்க, மணவாளன் வருகைக்கு ஆயத்தமாக இருக்கிற மணவாட்டிகள் 10 கன்னிகைகள். அவங்க வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த தீவட்டிகளை எடுத்துக்கொண்டு மணவாளன் வரும்போது அதுக்கு ஆயத்தமாக இருக்குன்னு சொல்லி அவங்க இருக்கிறாங்க. அவர்களே 5 பேர் புத்தி உள்ளவர்கள், 5 பேர் புத்தி இல்லாதவர்கள். புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணெயையோ கூட கொண்டு போகவில்லை. பாருங்க, இது வந்து எண்ணெய்ங்கிறது ஒரு அபிஷேகத்தை குறிக்கும், ஆவியானவருடைய அபிஷேகம். புத்தி இல்லாதவர்கள் அந்த அபிஷேகம் அதிகமாக நிரம்பாமல், அபிஷேகத்தினோட வல்லமை அவர்களுக்குள்ளே கிரியை செய்யப்படாமல் இருக்கிற புத்தி இல்லாதவர்கள். புத்தி உள்ளவர்கள் தங்கள் தீவட்டிகளோடு கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். அல்லேலூயா. அப்போ ஆவியானவரோட அபிஷேகம் அவங்ககிட்ட எப்பவுமே நிரம்பி வழிகிறதா இருந்தது. எம்டி வெசல்ஸால அல்ல, அவங்க நிரம்பி வழிகிற பாத்திரமாக இருந்தாங்க. அந்த புத்தி உள்ளவர்கள் தேவ பிரசன்னம், அந்த ஆவியானவருடைய நிறைவு அவங்ககிட்ட நிரம்பி வழிந்தது. ஆனால் புத்தி இல்லாதவர்கள்ட்ட அது இல்லாமல் இருந்தது. மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டாங்க. பாருங்க, இது இவங்க புத்தி இல்லாதவர்கள் புத்தி உள்ளவர்கள் ரெண்டு பேருமே தேவனுக்காக நிற்கிறவங்க தான், ஆண்டவர் அறிந்தவர்கள் தான், ஆண்டவர் வருகைக்காக காத்திருக்கிறவர்கள் தான். ஆனால் ஒரே ஒரு குறைவு என்னன்னா, ஆவியானோட அபிஷேகம் புத்தி இல்லாதவர்கள்ட்ட குறைஞ்சிருந்தது. ஆவியானோட அபிஷேகத்தின் வல்லமை புத்தி உள்ளவர்கள்ட்ட அதிகமாக இருந்தது. அவங்க காத்திருக்காங்க. மணவாளன் வர தாமதித்த போது எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிட்டாங்க. எல்லாரும் தான் தூங்குறாங்க. புத்தி உள்ளவர்களும் தூங்குறாங்க, புத்தி இல்லாதவர்களும் தூங்குறாங்க. நடு ராத்திரியிலே இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. ரெண்டு பேத்துக்கு அந்த சத்தம் கேட்குது. அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவெட்டிகளை ஆயத்தப்படுத்தினாங்க. பாருங்க, வேகமாக அங்கே கன்னிகைகள்லாம் தூங்கிட்டு இருக்காங்களா, 10 பேர் எழும்புறாங்க, தங்கள் தீவெட்டிகள் எண்ணெய் எல்லாம் ஊற்றி ஆயத்தப்படுத்துறாங்க. பாருங்க, இப்போ பண்ணும்போது தான் அந்த ஸ்பாட்டில் தான் புத்தி இல்லாதவர்கள் பார்க்குறாங்க. புத்தி இல்லாதவர்கள் புத்தி உள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவட்டி அணைந்து போகிறதே என்றார்கள். பாருங்க, இவங்க ஆயத்தம் இல்லாமல் வந்திருக்கிறதே தெரியுது பார்த்தீங்களா? எல்லாம் தேவனை அறிந்த பிள்ளைகள் தான், ஆண்டவருக்காக காத்திருக்கிறவர்கள் தான். ஆண்டவர் வருகை எந்த நிமிஷத்தினாலும் இருக்கும். நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அந்த உணர்வுள்ள இருதயம் வேண்டும். அந்த உணர்வுள்ள இருதயம் இல்லாமல், ஆயத்தம் இல்லாமல் இருந்தவர்கள் தான் புத்தி இல்லாத 5 கன்னிகைகள். ஆனால் புத்தியுள்ள 5 கன்னிகைகள், அவங்ககிட்ட அந்த ஆயில், அவங்க அதுக்குன்னே ஆயில் கொண்டு வந்திருக்காங்க. அவங்ககிட்ட எப்பவுமே பிரசன்ஸில் ஆண்டவரோட பிரசன்னம் எப்பவுமே அவங்களோட இருந்துட்டு இருக்கு. அவங்க எப்பவுமே அதில் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறார்கள். நடக்கும்போதும் உட்காரும்போதும் எழும்போதும் படுக்கும்போதும் பேசும்போதும் ஆவியான நிறைவு அவர்களுக்குள்ளே இருக்கிறது. ஆனால் புத்தி இல்லாதவர்கள் அதற்கு அந்தளவுக்கு ஆயத்தமாகவில்லை. தேவ பிரசன்னத்தை அதிகமாக அவங்க எதிர்பார்க்கவில்லை. தேவனோடு அதிகமாக அவர்கள் உறவாடுவதில்லை. வேதத்தை அனுதினமும் வாசிப்பது கிடையாது. வேதத்தை அனுதினமும் தியானிப்பது கிடையாது. ஆண்டவர் தேவன், தேவன் அவர்தான் தேவன் என்று அறிவாங்க. ஆண்டவர் ஒரு நாள் வரப்போறாரு அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் காலம் தாமதிக்கும், இன்னும் நாள் இருக்கு, பார்த்துக்கலாம், இன்னும் நாள் இருக்கு, ஆண்டவர் வருகை இன்னும் தாமதிக்கும், நாம் ஆயத்தமாயிக்கலாம், அப்பா ஆயத்தமாயிக்கலாம், அப்பா பார்த்துக்கலான்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு லேசினஸ், அவங்களுக்குள்ளே ஒரு கீழ்ப்படியாமையின் தன்மை, ஒரு அலட்சியத்தன்மை இதெல்லாம் இருந்தது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு? விழித்திருங்கள், அலர்ட்டா இருங்க, ஆண்டவர் வருகை திருடன் வருவது போல என்னுடைய வருகை இருக்கும் என்று சொல்கிறார். அப்ப திருடன் வருவது போல அவரோட வருகை இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் என்றால் எந்த அளவுக்கு நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் பாருங்க. அப்படி அஜாக்கிரதையாக இருந்ததால் அந்த புத்தியுள்ள கன்னிகைகள் எண்ணெய், அந்த புத்தியுள்ள கன்னியிட்ட எண்ணெய் கேட்குறாங்க. அவங்க நீங்கள் கடையில் போய் வாங்கிக்கிங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்க போயிட்டாங்க. அந்த ஸ்பாட்டில் ஆண்டவர் வராரு.
மணவாளன் வரும்போது அந்த புத்தியுள்ள 5 கன்னிகளை கூட்டிட்டு போறாங்க. கதவு அடைக்கப்பட்டது. கிருபையின் கதவு அடைக்கப்பட்டது. கிருபையின் கதவு அடைக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஐயோ அப்பா அம்மான்னு கூப்பிட்டாலும் நோ யூஸ். ஆண்டவர் வருகை எக்கால துணியோடு மேகத்தின் மேலே வரும்போது இங்கிருந்து ஒரு கணப்பொழுதிலே, ஒரு கண்ணிமைக்கிற நேரத்திலே எல்லாம் மறுரூபமாக்கப்பட்டு சடக் சடக் என்று எடுத்துக்கொள்வோம். அந்த மேக்னெட் மாதிரி எப்படி மணலோட இரும்பு தூள்கள் கலந்து இருக்கும்போது மேக்னெட்டை பக்கத்துல கொண்டு போகும்போது அந்த மணல் அப்படியே கிடக்கும். அந்த மேக்னெட், அந்த இரும்பு தூள் சக் சக் சக்னு போய் அப்படியே மேக்னெட்ல ஒட்டிக்கும். அதுபோலதான் ஆண்டவர் ரகசிய வருகையின் போது இருக்கும். இனி காலம் செல்லாது, இது கடைசி காலம். இந்த புத்தியுள்ள கன்னிகைகள், புத்தி இல்லாத கன்னிகைகள், இந்த உவமையின் மூலமாக ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் பேசி கொண்டிருப்பது என்னவென்றால், இந்த சத்தியத்தின் ஆழத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஜாக்கிரதையாக இருங்கள், புத்தியுள்ள கன்னிகளாக விழித்திருங்கள், எப்பவுமே தேவ பிரசன்னத்துல நிரம்பிருங்க, தேவனோடு இருக்கிற ஐக்கியத்திலே ஒன்றாயிருங்கள். ஏனோக்கு எப்படி தேவனோடு நடந்தானோ, 300 வருஷம் தேவனோடே நடந்தான். தேவனோடே நாம் ஜெபிக்கும் போது மட்டுமல்ல, நாம் எல்லா சூழ்நிலையிலும் தேவ பிரசன்னத்தை உணர்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஜெப சிந்தனையோடு இருக்க வேண்டும். நாம் எப்போதுமே ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அவரோட பிரசன்னத்திலே நாம் நடத்தப்பட வேண்டும். நமக்கிட்ட இருக்கிற ஆவியின் பிரசன்னம், அந்த அசைவாடுதல் ஒருபோது குறைந்து விடக்கூடாது. நம்மளோட சரீரம் தான் ஆவியான தங்குகிற ஆலயம். அப்ப நம்ம எந்த அளவுக்கு ஆவியானோட பிரசன்ஸ்ல நம்ம இருக்கணும். ஆவியான நம்ம சரீரம் தான் ஆவியானவர் தங்குகிற ஆலயம் என்றால் அந்த ஆலயத்திலே எப்போதுமே ஆவியானவர் இருக்கிறார். அப்ப தேவனை நாம் முழு சிந்தையோடு தேடாமல் இருந்தால், நாம் ஜெபிக்காமல், வேதத்தை வாசிக்காமல், ஆண்டவரை பற்றிய ஒரு உணர்வில்லாமல் இருக்கும்போது அந்த ஆவியானோட பிரசன்ஸை அவர் இருப்பார். ஆனால் அந்த பிரசன்ஸை உணர முடியாது, அந்த அபிஷேகத்தை உணர முடியாது நாம். அதனாலே நாம் இந்த வசனத்தை மூலம் ஆண்டவர் உங்களோட என்னோட பேசிக்கொண்டிருக்க பாருங்க, அந்த கிருபையின் கதவுகள் அடைக்கப்பட்டது. நமக்கும் அந்த ஆண்டவர் எக்கால துணியோடு வரும்போது நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட பாத்திரமாக மறுரூபப்படுத்தப்படுவோம். ஆண்டவரோடு ஐக்கியப்படுகிற ஒரு இது பாருங்க, ஆவியானவருடைய அபிஷேகத்தோடு நிரம்பி இருக்கும்போது தான் அந்த கிருபை கிடைக்கிறது. அந்த நம்மகிட்ட ஒரு ஆவியானோட அபிஷேகத்தை உணராமல் இருக்கும்போது நாம் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிற ஒரு நிலைமைக்கு வந்து விடுவோம். அதனால் ஆண்டவர் சொல்கிறார், ஜாக்கிரதையா இருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், இதுவே அனுகிரக நாள், இதுவே ரட்சணை நாள் என்று சொல்கிறார். பாருங்க, அந்த அப்படியே அவர்கள் அந்த ஆயில் வாங்குறதுக்கு போகும்போது அந்த மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோட கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள், கதவும் அடைக்கப்பட்டது. அல்லேலூயா. ஆயத்தமாய் இருந்தவர்கள் கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள், கதவும் அடைக்கப்பட்டது. கல்யாண வீடு பரலோகத்திலே நமக்கு தேவனோடு நமக்கு கல்யாண விருந்து ஆயத்தமாக ஆண்டவர் வைத்திருக்கிறார்.
நம்ம வந்து ஆவிக்குரிய ஜீவிதத்திலே ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, நாம் எல்லோரும் மணவாட்டிகள். மணவாளன் வருகை வரும்போது மணவாட்டியாகிய நாம் ஆயத்தமாயிருக்க வேண்டும். ஆண்டவரோடு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு நாம் தகுதி உள்ள பாத்திரமாக இருக்க வேண்டும். நாம் எப்பொழுதுமே ஆண்டோட்ட நம்ம ஜெபிக்கும் போது, ஆண்டவரே உம்முடைய வருகையின் போது அப்பா உம்முடைய கண்களை தயவு கிடக்க கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே என்னட்ட எந்த குற்றங்களோ குறைகளோ இருந்தால் ஆண்டவரே ஒரு விசை மன்னிங்க ஆண்டவரே. என் இருதயத்தை என் சிந்தைகளை அப்பா நீர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே அப்பா உம்மண்டில் ஒப்பு கொடுக்கிற அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, உமக்காகத்தான் ஆண்டவரே என்னை முழுதுமாக அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கும்போது நாம் எப்பொழுதுமே அவருடைய பிரசன்ஸிலே நாம் தரித்திருக்கும் போது நாம் ஆயத்தமாக இருக்கிறோம். எந்த நிமிஷத்தினாலும் அவரோட வருகை இருக்கலாம். இரவில் மட்டுமல்ல, பகலில் மட்டுமல்ல, மதியம் நேரம் மட்டுமல்ல, ஈவினிங் நேரம் மட்டுமல்ல, எந்த நேரத்திலும் நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். பாருங்க, மற்ற கன்னிகைகளும் வந்து அந்த கதவு அடைக்கப்பட்டது. பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பாருங்க, எவ்வளோ ஒரு பரிதபிக்கப்பட்ட சூழ்நிலை. உங்களை அறியேன், உங்களை அறியேன் என்று சொல்லி மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இந்த மெய்யாகவே என்று சொல்லுகிற வார்த்தை டபுள் கன்ஃபர்மேஷன். அது வந்து பயங்கரமாக உறுதிப்படுத்துகிற வார்த்தை. அப்ப தேவனை தேடுகிற பிள்ளைகள் தான். இந்த பகுதியில் புறஜாதிகளை பற்றி ஒன்றும் சொல்லப்படவில்லை. இந்த ஓமை தேவனை அறிந்த பிள்ளைகள், இயேசு கிறிஸ்து அவர் ஜீவனுள்ள தேவன் என்பதை நன்றாக தெரிந்த பிள்ளைகள் தான் புத்தியுள்ள கன்னிகைகள், புத்தி இல்லாத கன்னிகைகள் ரெண்டு பேருக்குமே. அப்போ அவங்க வந்து கல்யாண வஸ்திரம் தரித்து கல்யாணத்துக்கு ஆயத்தமாக்கி எல்லாம் ரெடியாக காத்திருக்கிற மணவாட்டிகள் இவர்களாம். கன்னிகைகள் மணவாட்டி. இப்போ மணவாளனுக்காக காத்திருக்காங்க. அப்போ காத்திருக்கிறவர்கள் அதில் புத்தியாக இருக்கிறவங்க தான் உண்மையாக காத்திருக்கிறாங்க. புத்தி இல்லாதவர்கள் உண்மைத்தன்மை இல்லாமல் இருக்கிறார்கள். அவங்க உண்மைத்தன்மை இல்லாமல் இருந்து ஏன் ஆண்டவர் அறியேன் உங்களை அறியேன்னு ஏன் சொல்றாருன்னா, அவங்க சுயநலமாக சுய சிந்தையில அவங்க இந்த பூமியில வாழும்போது சுய சிந்தையில சுயநலமாகவே வாழ்ந்த கிறிஸ்தவர்கள். அப்ப தேவனுடைய இருதயத்தின் ஏக்கம் என்ன, அவருடைய இருதயத்தின் துடிப்பு என்ன என்பதை உணர்ந்து செயல்படுகிறவர்களாக இருப்பவர்கள் தான் புத்தியுள்ள கன்னிகைகள். அப்ப தன்னிஷ்டத்திற்கு தன்னிஷ்டப்படி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்து, நாங்கள் டெய்லி சர்ச்சுக்கு போனால் பரலோகராஜ்யத்துக்கு போயிடலாம், ஞானஸ்நானம் எடுத்தால் பரலோகராஜ்யத்துக்கு போயிடலாம், நல்லா நான் மற்றவங்களும் உதவி செய்கிறனால பரலோகராஜ்யத்துக்கு போயிடலாம், அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. தேவனை அறிந்து அவரை வசனத்தை வாயில் அறிக்கையிட்டு நாம் நம்மளையே முழுவதுமாக ஒப்பு கொடுத்து பாவங்களுக்கு விலகி வேத புஸ்தகம் விலையே பெற்ற அந்த வேத புஸ்தகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதில் உள்ள வசனத்தின்படி நாம் நடக்க ஒப்பு கொடுக்கும்போது கடைசி நாட்களில் இந்த வசனமே நம்மளை நியாயம் தீர்க்கும். வசனமே நம்மளை நியாயம் தீர்க்கும். நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அன்பே பிரதானம் என்று சொல்லியிருக்கிறார். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் சகிக்கும். அன்புக்கு போட்டி இல்லை, பொறாமை இருக்காது. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது.
அன்பு, அன்பு பிரதானம். அதனால தான் ஆவின் கனியில் முதலாவது அன்பை வைத்திருக்கிறார். நாம் வேத வசனத்துக்கு ஒப்பு கொடுத்தவர்களாக, ஆண்டவரே என்னை அர்ப்பணிக்கிறேன் ஐயா, இந்த பூமியிலே என்னை எந்த நோக்கத்துக்காக உருவாக்கினரோ உம்முடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றும் ஆண்டவரே, உம்முடைய இருதய துடிப்பு என்னுடைய இருதய துடிப்பாக மாறட்டும் என்று நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேத வசனங்கள் மூலம் ஆண்டவரே ஆவியானவரே நீர் எங்களோடு பேசிக்கொண்டிருக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. 10 கன்னிகளை குறித்த உவமையை ஆண்டவரே அப்பா தியானிக்க ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்தீர், நன்றி அப்பா. 5 புத்தியுள்ள கன்னிகைகள் ஆண்டவரே அவர்களுடைய செயல்பாடுகளும் 5 புத்தி இல்லாத கன்னிகைகளோட செயல்பாடுகளையும் அந்த வித்தியாசத்தை ஆவியானவரே எங்களுக்கு காண்பித்து கொடுத்தீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த எல்லா பாவக்காரியங்களும் ஆண்டவரே ஒரு விசை இந்த வேளையிலே உம்முடைய பாதபடியில் அர்ப்பணிக்கிறோம், தத்தம் செய்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே எங்களை முழுவதுமாக நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. எங்களுடைய சொல், செயல், சிந்தை, பார்வை, பேச்சு, நடக்க எல்லாம் பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்குள்ள ஆவியானவருடைய அபிஷேகம் ஒருபோது குறைந்து விடாதபடி நிரம்பி வழிகிற பாத்திரமாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆரோனின் சிரசில் ஊற்றப்பட்ட ராஜரிக அபிஷேக தைலத்தினாலே எங்களை நீங்கள் நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா ஆண்டவரே. நாங்கள் உம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஆவியானவரை நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நிரப்புங்கப்பா, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய வருகைக்கு நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமுள்ளவர்களாக, எப்போதும் விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாக, ஜாக்கிரதையாக அலர்ட்டாக இருக்கும்படியாக ஆண்டவரே ஆவியானவரே எங்களுக்குள்ளே அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறீர் அப்பா ஸ்தோத்திரம். நாங்கள் ஆண்டவர் உலகப்பரான காரியங்களை பார்த்து கொண்டு உம்முடைய ஆவிக்குரிய ஜீவிதத்திலே நடக்காமல் விழுந்து விடாதபடி ஆண்டவரே அனுதினமும் உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் நடக்கிறவர்களாக ஆண்டவரே உமக்குள்ளே களிக்கூறுவர்களாக எங்களை நீர் மாற்றுகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களே முழுவதுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மீதியை முழுது பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.